Diabetes and mental health, அதுல என்னென்ன இம்பாக்ட் இருக்குன்னு. பட் ஓரளவுக்கு உங்களுக்கு சக்கரை நோயால என்னென்ன தொந்தரவு வரலாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நினைக்கிறீங்க? விட்டமின் டி நமக்கு சுரக்கும். நம்ம யாருமே அவ்வளோ எக்ஸ்போஸ் ஆகிறதில்ல. எல்லாருமே எங்க ஏறினாலும் ஏசி, ஃபேனு, வெயில் படாம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ விட்டமின் டி சப்ளிமெண்டேஷன் கட்டாயம் எடுக்கணும். விட்டமின் டி குறைவா இருந்தாலும் சக்கரை நோய் வரலாம், நிச்சயமா வரலாம். நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம் விட்டமின் டி கம்மியா இருக்கிறதுனாலே.
இப்போ மைண்டில் செட் பண்ணிட்டேன். மார்னிங் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, மத்தியானம் மில்லட்ஸில் ஏதோ ஒன்று சாமை, தெனை அந்த மாதிரி ஏதோ ஒன்று. நைட்டில் வந்து மேபி சப்பாத்தி இல்லைன்னா சாமை, இதே தான் எங்கள் வீட்டில் அடிஷ்னலாக. இது எனக்கு ரெகுலராக சாப்பிடும்போது எனக்கு வந்து ரொம்ப இதுவே எனக்கு.
இவர் என்ன சொல்றாருன்னா, ரெகுலரா எங்க வீட்டுல எனக்கு சக்கரை நோய் இருக்குன்னு ஃபுல் டைம் மில்லட்ஸ் தான் மூணு வேளையும் கொடுக்குறாங்க, அது எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா ஆயிடுது. That is why we tell our patients அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணீங்கன்னா 10 நாள் சாப்பிட முடியும், அதுக்கப்புறம் மூஞ்சில அடிச்ச மாதிரி இருக்கும், டபுளா அப்புறம் முன்னாடி சாப்பிட ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு. இதுக்கு வந்து பெஸ்ட் மெத்தட் வந்து சப்ஸ்டிடியூஷன்ஸ், மாடரேஷன். நீங்க வந்து நம்ம இட்லி தோசை சாதம் சாப்பிட்டு பழகின ஆளுங்க நம்ம. ஸோ ஆல் ஆஃப் சடன் எல்லாத்தையும் மாற்றணும்னா அது முடியாது. இப்போ நீங்க காலைல 4 தோசை சாப்பிட்றீங்க, ஒரு இட்லி சாப்பிடுவீங்க அப்படின்னா அதுல 2 இட்லி உங்களுக்கு பிடிச்ச அந்த வெள்ளை மாவுல பண்ண இட்லியை எடுத்துக்கோங்க, மிச்சம் 2க்கு வந்து சப்ஸ்டியூட் பண்ணிக்கோங்க. அப்படிதான் பண்ண முடியும். அதை யாரா இருந்தாலும் அப்படிதான் இதை பண்ண முடியும். அது நம்ம கார்போஹைட்ரேட்டை வந்து போர்ஷனை கம்மி பண்ணுங்க, டோட்டலா நிப்பாட்டக்கூடாது கார்போஹைட்ரேட்டை. ஏன்னா கார்போஹைட்ரேட்டு நமக்கு முக்கியம் உடம்புக்கு. நம்ம வந்து என்ன தப்பு பண்ணோம்னா அதை ரொம்ப ஜாஸ்தி எடுக்கிறோம். அந்த அளவு 50% நம்ம கம்மி பண்ணுமே தவிர டோட்டலா இல்லாம பண்ணக்கூடாது. அண்ட் ஒரு சில ஃபுட்ஸ் வந்து இந்த தயிர், மோர், இந்த ஃபர்மெண்டட் ஃபுட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, இந்த நம்ம புளிச்ச மாவு, இட்லி தோசை மாவு, இது எல்லாமே வந்து வெரி ஹை இன் ப்ரோபயோட்டிக்ஸ். இந்த ப்ரோபயோட்டிக்ஸ்ன்றது நம்ம கட்ல வந்து அந்த குட் பாக்டீரியாவை ஜாஸ்தி பண்ணும். ஸோ இதுவும் தேவைதான். ப்ரொபோர்ஷன், மாடரேஷன் எல்லாமே ஒரு அளவுல எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ உங்களை ஸ்வீட்டே சாப்பிடக்கூடாது லைஃப் டைம்ல அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா, ஒரு சுகர் வந்துருச்சுன்றதுக்காக. நீங்க ரெகுலரா முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணுங்க. எடுக்கையில இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்க, ஒரு மேரேஜ் போறீங்கன்னா ஒரு அரை ஸ்வீட் சாப்பிடுங்க, அவ்வளவுதான். மாடரேஷன், அளவு தான் ரொம்ப முக்கியம் அதுல. வேற எதுவும் கொஸ்டின்ஸ்? சுகர் இருந்தா பிளட் சர்க்குலேஷன் நிச்சயமா சார் கம்மியாகும்.
அதுக்கு நீங்க ஜஸ்ட் ஒரு 2 to 3 minutes ரெகுலரா பண்ணீங்கன்னா கூட, அதுக்கு மேல பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. 5 to 10 minutes பண்ண முடியறவங்க, டைம் இருக்கவங்க, it's very good. ஆனா 2 to 3 minutes I think everybody can afford. ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் நீங்க ரெகுலரா மெடிடேட் பண்ணீங்கனாலே தாராளமா வந்து லாங் டேர்ம் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்க்கு அதுதான் வந்து various researchers across various countries வந்து it is proven meditation is the best method to handle stress அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் this நமக்கு ஃபார்மகாலஜிக்கலாக நிறைய ட்ரக்ஸ் அது இதெல்லாம் இருக்கு. அண்ட் மெயினாக வந்து நம்மளோட ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அதை வந்து நிறைய பேர் ரொம்ப ஓவரா காம்ப்ரமைஸ் பண்றோம், which is very very unhealthy. நம்ம வந்து நிறைய நியூஸ் பேப்பர்ஸ் இதெல்லாம் பார்க்குறோம், இது மாதிரி ரொம்ப யங் ஏஜ் ரெகுலராக எக்ஸசைஸ் பண்றவங்க, ரெகுலராக இது பண்றவங்க இறந்து போயிடுறாங்க அப்படின்லாம் சொல்லி, அதுக்கெல்லாம் அண்டர்லைங் ரீசன் வந்து ஸ்ட்ரெஸ் தான். எப்படி வந்து சர்க்கரை, ப்ரெஷர் இது எல்லாத்தினாலையும் உங்களுக்கு வந்து மாரடைப்பு, வாதம், புற்றுநோய் இதெல்லாம் வரலாமோ, ஸ்ட்ரெஸ்ஸும் one of the main reason இதெல்லாம் வர்றதுக்கு. ஏன்னா உங்களுக்கு இந்த சர்க்கரை ப்ரெஷர்லாம் ஹையா இருந்தா உங்க எல்லா உறுப்புக்கு போற ரத்த குழாய்களை தான் புண்ணாக்குது. அதனாலதான் உங்களுக்கு மாரடைப்பு இதெல்லாம் வருது. இதே எஃபெக்ட் வந்து ஸ்ட்ரெஸ்ஸும் காஸ் பண்ணும். உங்களுக்கு சுகர் நல்லா கண்ட்ரோலா இருக்கு, நீங்க நல்லா பாடி வெயிட்ல இருக்கீங்க, நீங்க டைமுக்கு படுக்கிறீங்க, எல்லாம் பண்ணினாலும் ஆனா உங்க மனதளவுல ஏதாவது ஒரு அழுத்தம் இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா அதுவே ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் டெவலப் ஆகுதுக்கு. இன்னொன்னு நம்ம ஊர்ல ரொம்ப ரொம்ப அண்டர் ரேட் பண்ற இன்னொரு ஃபேக்டர் வந்து ஸ்லீப். தூக்கம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். 6 to 8 hours of sleep வந்து it's very very essential for a healthy life. நம்ம பிசிக்கலாகவும் சரி மென்டலாகவும் சரி நம்ம வந்து ஒரு சுச்சுவேஷனை நல்லா ஹேண்டில் பண்ணதுக்கு ஸ்லீப்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாருமே அதில் ரொம்ப காம்ப்ரமைஸ்ட், நம்ம இல்லை நம்ம குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே. ஸோ ஸ்லீப் வந்து 6 to 8 hours இருக்கணும். மெலட்டோனின் ஜாஸ்தி நம்ம உடம்புல சுரக்கிற மாதிரி ஒரு அட்மாஸ்பியரை நம்ம கிரியேட் பண்ணணும் படுக்க போறதுக்கு முன்னாடி. மெலட்டோனின்ற ஹார்மோன் தான் நமக்கு தூக்கம் நல்லா வர்றதுக்கு, நம்மளோட மென்டல் வெல்பீயிங். 9 o'clock சாப்பிட்டு 12 மணிக்கு படுக்க போறாங்க இல்லையா? இந்த ரெண்டு குரூப்லயும் 200 200 மெம்பர்ஸ் எடுத்து பார்த்தா இந்த ஃபர்ஸ்ட் குரூப்ல கார்டிசால் லெவல் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. கார்டிசால்ன்றது ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு அது நம்ம உடம்புக்கு தேவைதான், பட் ஆனால் கான்ஸ்டன்டா சுரந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்றதுக்கு ஓகே, ஆனா அதை நம்ம கண்டினியூஸாக பாடியை ஸ்ட்ரெஸ்ல வச்சுட்டே இருக்கக்கூடாது. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஆர்ம்ல இந்த பேஷண்ட் ஸ்டடி பாப்புலேஷன்ல வந்து cortisol level was very low. Their way of handling situations, அவங்க லைஃப்பை பார்க்குற விதம் எல்லாமே வந்து மச் பெட்டராக இருந்துச்சு. இது லாங் டேர்ம் பார்த்தீங்கன்னா ஒன்று மெடிடேஷன், இன்னொன்று வந்து டயட். டயட்ல வந்து இப்போ நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா எவ்வளோ lakhs and lakhs of bacteria இருக்கு. நம்மளோட இன்டெஸ்டைன், நம்மளோட குடல், இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா செகண்ட் பிரெயின்னு சொல்லுவோம். நம்ம மூளை வந்து நம்மளை எப்படி செயல் பண்ண வைக்குதோ அதே மாதிரி நம்மளோட செகண்ட் பிரெயின் நம்ம உடம்புல சொல்றது வந்து நம்மளோட கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ட்ராக்ட், அதாவது ஸ்டமக், இன்டெஸ்டைன், குடல் இதெல்லாம் சேர்ந்தது. ஏன்னா அது வந்து அவ்வளோ பவர்ஃபுல். அதுல வந்து நிறைய குட் பாக்டீரியானும் இருக்கும், கெட்ட பாக்டீரியாவும் இருக்கும். எது ப்ரொபோர்ஷன் ஜாஸ்தி இருக்கோ அப்படிதான் இருக்கும் நம்மளோட அவுட்கம். ஸோ அதை எப்படி நம்ம பாடியில வந்து குட் பாக்டீரியான்னு சொல்ற அது வந்து எப்படி நம்ம ஜாஸ்தி பண்றது, அது ஜாஸ்தி ஆகிறதுனால என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கும் நமக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அதே மாதிரி சொன்ன மாதிரி இந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ், இந்த டோபமின், செரட்டோனின் இதெல்லாம் நமக்கு ஜாஸ்தி சுரக்கணும் அப்படின்னா இந்த குட் பாக்டீரியா லெவல் வந்து நம்ம கட்ல ஜாஸ்தி இருக்கணும். நம்ம குடல்ல வந்து இந்த நல்ல பாக்டீரியா லெவல் வந்து ரொம்ப ஹையா இருக்கணும். அதை எப்படி ஜாஸ்தி பண்றதுன்னா டயட்ல வந்து ஹை ஃபைபர் டயட், நார் சத்து ஜாஸ்தி உள்ள டயட், பருப்பு, பயறு, காய்கறிகள், வெஜிடபிள்ஸ், சாரி ஃப்ரூட்ஸு, இது எல்லாத்துலேயுமே வந்து ஹை ஃபைபர் இருக்கு. இதை எடுத்தோம்னா நமக்கு வந்து அந்த குட் பாக்டீரியா கிரைகோகாக்கஸ்னு சொல்லுவோம். அந்த பாக்டீரியா வந்து ரொம்ப முக்கியம் நமக்கு டோபமைன்லாம் ஜாஸ்தி சுரக்கிறதுக்கு. அது வந்து இந்த ஃபைபர் சத்துல ஜாஸ்தி இருக்கு. இது எடுக்கிறதுனால விட்டமின் டி ரிச்சா இருக்க ஃபுட்டு, மஷ்ரூம், மீன் இதெல்லாம் எடுக்கிறதுனால அந்த கிரைசோகாக்கஸ் லெவல் வந்து ஜாஸ்தி ஆகலாம். இன்னொன்று வந்து ஹெல்த்தி ஈட்டிங், மைண்ட்ஃபுல் ஈட்டிங்னு சொல்றது. ஜங்க் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கட்ல பேட் பாக்டீரியான்னு சொல்ற அது வந்து ஜாஸ்தியா அதுக்கான ரீசன் வந்து ஜங்க் ஃபுட்ஸ் தான். ஸோ அது நம்ம ஒரு ஒரு பேக்கெட் ஃபுட்டை ஓப்பன் பண்றதும் நம்மளோட கட்டு, லிவர் எல்லாத்துலயும் ஒரு ஒரு பீஸை கிழிக்கிற மாதிரி. ஸோ முடிஞ்ச அளவு நம்ம, அதுவும் நம்ம ஜெனரேஷனோட நம்ம எங்க ஜெனரேஷன், நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்க தான் ஜாஸ்தி இப்போ இந்த ப்ராசஸ்டு ஃபுட்டு சாப்பிட்றாங்க. ஸோ அதை முடிஞ்ச அளவு வந்து அவாய்ட் பண்ணணும். சின்னதுலேருந்தே வந்து ஹெல்த்தி ஈட்டிங் ஹேபிட்ஸை சொல்லி பழக்கணும் குழந்தைங்களுக்கு. ஸோ அந்த லாங் ரன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலராக இந்த 1440 மினிட்ஸில் ஒரு 25 மினிட்ஸ் நீங்கள் டெய்லி ஸ்பெண்ட் பண்ண முடியுது. நிச்சயமா ஒரு 6 வீக்ஸ் இதை பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்துட்டு, ஏன்னா இப்போ நான் இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிச்சதுலேருந்து எவ்ரி வீக் வந்து I hear so many patients telling me, நாங்கள் இதை கேட்டுட்டு நாங்கள் இந்த மாதிரி நிறைய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ணோம், எங்களுக்கு இப்போ நல்லா ஹெல்த்தியாக இருக்கு, வெயிட் லூஸ் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த 6 வீக்ஸ் வந்து இதை போய் பண்ணி பாருங்க. ஒரு 25 மினிட்ஸ், 20 மினிட்ஸ் ஒரு வாக், 3 மினிட்ஸ் ஒரு மெடிடேஷன், 1 மினிட் ஜேர்னல் ரைட்டிங். சரி, உங்களால வாக்கே பண்ண முடியலன்னா கூட விட்டுருங்க, இந்த 4 மினிட்ஸ் மட்டும் நீங்க டெடிகேட் பண்ணி பாருங்க. 3 minutes meditation, 1 minute journal writing. இதெல்லாம் என்ன பெரிய டிஃபரன்ஸ் வரப்போகுது அப்படின்னு நினைக்காதீங்க, பண்ணி பாருங்க. நிச்சயமா இதெல்லாம் வந்து லார்ஜ் பாப்புலேஷன் ஸ்டடீஸ் பல்வேறு கண்ட்ரீஸ்ல பண்ணி அதுல இருந்து எடுத்து வர ரிசல்ட்டை தான் வந்து நமக்கு சொல்றாங்க. இதெல்லாம் பண்ணுனா வந்து மென்டல் ஹெல்த் வந்து ரொம்ப நல்லா ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ டயபெட்டிஸ் வந்து வெரி டயபெட்டிஸ்னாலே வந்து நிறைய பேருக்கு மன அழுத்தம் இருக்கு. ஓ, நான் இன்சுலின் போடணுமா, என் கண்ணு போயிடுமா, கிட்னி போயிடுமா, நான் இனிமேல் ஸ்வீட்டே சாப்பிட முடியாதா அப்படின்லாம் சொல்லி கிடையவே கிடையாது. டயபெட்டிஸை நல்லா கண்ட்ரோல்ல வச்சிருக்கவங்க நிறைய பேர் 100 வருஷம் வரைக்கும் கூட நல்லா ஹெல்த்தியா வாழ்ந்திருக்காங்க, இருந்துட்டு இருக்காங்க நிறைய பேஷண்ட்ஸ் எல்லாம். ஸோ டயபெட்டிஸ் வந்து நீங்க நல்லா கண்ட்ரோல்ல வச்சிருந்தீங்கன்னா அது ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. அதனால நீங்க மன அழுத்தமோ அதனால இது பண்ண தேவையில்லை. நிறைய பேஷண்ட்ஸ் பாத்தீங்கன்னா சக்கரை நோயால பாத எரிச்சல் இந்த மாதிரி ரீசன்னால தூக்கமே இருக்காது அவங்களுக்கு. சுகர் ஹையா இருக்குன்னா நைட்டெல்லாம் யூரின் போயிட்டே இருப்பாங்க, ரொம்ப டிஸ்டர்ப் ஸ்லீப்பா இருக்கும். இதெல்லாம் நீங்க அன்அட்ரஸ்டா வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நாளடைவில் இதெல்லாம் வந்து ரொம்ப மன அழுத்தம் காஸ் பண்ண ஆரம்பிக்கும். மன அழுத்தம் ஜாஸ்தி ஆக ஆக நம்மளோட ப்ரொடக்டிவிட்டி கம்மியாயிடும், நம்மளோட வேலை பார்க்குற திறன் வந்து கம்மியாயிடும். ஸோ நம்ம அவுட்புட்டும் கம்மியாயிடும். ஸோ ரெகுலர் செக்கப்ஸ், HbA1cயை லெஸ் தென் 7ல மெயின்டைன் பண்றது, 7 கீழே HbA1c இருந்துச்சுனாலே மோர் தென் இனஃப். அண்ட் அது அண்ட் பிபி நல்லா ஒரு 130/90க்குள்ள மெயின்டைன் பண்றது, கொலஸ்ட்ரால் லெவல்ல மெயின்டைன் பண்றது, டயட், எக்ஸசைஸ்ல நீங்க இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் கிடையாது. ஜஸ்ட் நமக்கு எல்லாருக்குமே தெரியும் நம்ம வாக்கிங் போனா நல்லது, ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்டா நல்லது. ஆனா ஏன் பண்ண மாட்டேங்கிறோம்? அந்த மோட்டிவேஷனே இல்லை. அதால நம்ம டேரக்டா இன்னும் பாதிக்கப்படாதனால அதை நம்ம பண்றது இல்லை. ஒன்ஸ் அது பாதிக்கப்பட்டாதான் நம்ம பண்ணுவோம்னா that will be too late. அதனால சின்ன சின்ன லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ் எல்லாத்துலேருந்தும் ரொம்ப விலகி இருக்கலாம். மென்டல் ஹெல்த் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு சில பேருக்கு நம்ம ஒரு டிப்ரெஷன்ல இருக்கோம், ஒரு ஆன்சைட்டில இருக்கோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியறதே இல்லை. பல நாள் அப்படியே இருந்துட்டு இருக்காங்க. அதனால சூசைடு இந்த மாதிரி நிறைய இதாகுது. இப்போ மென்டல் ஹெல்த் வந்து நம்ம ஊர்ல முன்னாடிலாம் வந்து ரொம்ப வந்து ஒரு சைக்காட்ரிஸ்ட் பார்த்தாலே இது வந்து ஒரு பெரிய அவங்களுக்கு ஏதோ மனநோய் இருக்கு அப்படிலாம் அந்த பீரியட்ல மாதிரி இப்போ கொஞ்சம் அவேர்னஸ் பெட்டரா இருக்கு. Always seek for help. யாராவது உங்க நல்ல ஃபேமிலி மெம்பர்ஸோ இல்லை வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸோ, அப்படி இல்லைன்னா கூட there are many counseling centers. உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து நம்மளே அதை ஹேண்டில் பண்றதை விட இன்னொருத்தவங்க டிஸ்கஸ் பண்ணையில அது இன்னும் மச் பெட்டரா ஹேண்டில் பண்ண முடியும். ஏன்னா அவங்க அந்த ப்ராப்ளம்ல இருந்து விலகி நின்று வெளியே இருந்து பார்த்து நமக்கு இன்புட்ஸ் தரலாம். So always try to take help from others and வந்து நல்ல ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணுங்க. Mental health is very very important. Thank you. சொல்லுங்க.